கிருஷ்ணதேவராயருக்கு தினமும் முகம் அளிப்பதற்காக சவர தொழிலாளி வருவார். அவங்க ரெண்டு பேருமே வந்து வேடிக்கையாக பேசிக்கிறது வழக்கம். அப்படி தான் ஒரு நாள் வந்து கிருஷ்ணதேவராயர் கேட்குறாரு, நீ நாட்டு மக்கள்கிட்ட எல்லாம் சகஜமாக பழகிறவனாச்சே, நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. அதுக்கு அந்த சவர தொழிலாளி சொல்கிறாரு, எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லார் வீட்லேயும் எலுமிச்சை பழம் அளவுக்கு வந்து தங்கம் இருக்குன்னு வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டும் போயிடுறாரு. இவருக்கு ஒன்றும் புரியல. அவருடைய அப்பாஜி வந்த உடனே கேட்குறாரு, இந்த மாதிரி சவர தொழிலாளி சொன்னார், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ட்டு. மறுநாள் திரும்பவும் அந்த சவர தொழிலாளி இவருக்கு சவரம் பண்ண வராங்க. அப்போது அந்த சவர தொழிலாளி வீட்டை சோதனை போடும்போது எலுமிச்சை பழம் அளவுக்கு வந்து தங்கம் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. மறுநாள் இப்போ திரும்பவும் வந்து அந்த தேவராயருக்கு வந்து முகமளிக்கிறதுக்கு வரும்போது, இப்போ நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த கேள்வியை கேட்குறாரு. அதுக்கு அந்த சவர தொழிலாளி சொல்கிறாரு, எல்லாரும் மனக்கலக்கத்தோடு இருக்கிறாங்க, கையில் இருக்கிற எலுமிச்சை பழ அளவு தங்கத்தை இழந்துட்டா மக்கள் எப்படி மகிழ்ச்சியோடு வாழ முடியும்னு சொல்லி அந்த சவர தொழிலாளி கண்களில் நீர் மல்க வந்து சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அப்பாஜி வராரு. மன்னர் பெருமானே, இப்போ உங்களுக்கு விட தெரிஞ்சிடுச்சா? உலகத்தில் ஒவ்வொருவரும் தன்னுடைய மன இயல்புக்கு ஏற்பதான் மற்றவர்களோட நிலையையும் நிர்ணயிக்கிறாங்க. தன்னை போல தான் பிறரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.